அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை பத்து இருபத்தி மூன்று வரை சித்திரை நட்சத்திரம். நவகிரகங்களில் குருவுக்கு முழு சுபன் என்று பெயர். சுக்கிரன், புதன் இவர்களெல்லாம் பாதி சுபர் பாதி அசுபர் என்று வரும். முழு சுபனாக குருவை மட்டும்தான் சொல்லுவது சாஸ்திரம். இது உண்மையா? உண்மை. அனைத்து ஜோதிடர்களும் அறிந்த ஒப்புக்கொண்ட உண்மை. பல ஜாதகங்களை பார்த்த அடிப்படையில் அந்த அனுபவத்தில் இந்த உண்மையை உறுதியாக நம்புகின்றார்கள். இது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. சரி, குரு ஏன் முழு சுபன் சொல்லலாம்? இங்கே சாதாரணமாக நாம் காலை கீழே வைத்தால் மெதுவாக வைக்க முடியும். குரு கிரகத்தில் வேகமாக இழுக்கும் ஈர்ப்பு சக்தி அதிகம் என்றெல்லாம் சொல்லலாம். ஈர்ப்பு சக்தியினால் முழு சுபன் என்று சொன்னால் குருவை விட சூரியன் தானே சுபன், அவனுக்குத்தானே ஈர்ப்பு இதைவிட அதிகம். ஆக ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம்? பண்டைய நூல்களில் ஒரு சில இதை பற்றி சொல்லுகின்றன. அதில் ஒரு நூல் சொன்ன ஒரு விஷயம், மனதால் நான் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம், நான் நம்புகின்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். சூரியன் சந்திரன், சூரியன் தகப்பன், சந்திரன் தாய். சந்திரனுக்கு ஒரு ஆறு வீடு, சூரியனுக்கு ஒரு ஆறு வீடு ஆதி காலத்தில் இருந்தது. மொத்தம் பன்னிரெண்டு வீடுகள். இந்த சந்திரன் அவனுடைய ஆட்சி வீடான கடகத்திலிருந்து கும்பம் வரை, அதாவது கிளாக் வைஸ் இடதுபுறமாக சுற்றுதல், அந்த கும்பம் வரை உள்ள ஆறு வீடுகள் சந்திரனுக்கு சொந்தம். சிம்மம் சூரியனது ஆட்சி வீட்டிலிருந்து மகரம் வரை உள்ள ஆறு வீடுகள் சூரியனுக்கு சொந்தம். தனது வீடுகளில் ஒவ்வொன்றை ஒவ்வொரு கிரகங்களுக்கு கொடுக்கின்றார்கள். சிம்மம் ஒன்றாவது இடம், இரண்டாவது இடம் கன்னியை புதனுக்கு தருகிறார். சந்திரன் மிதுனத்தை புதனுக்கு தருகிறார். அதுபோல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் தருகிறார்கள். அடுத்து சுக்கிரனுக்கு, அடுத்து செவ்வாய்க்கு என்று தந்து கொண்டு வருகின்றார்கள். இதில் சிம்மம் ஒன்றாம் இடம், கன்னி இரண்டாம் இடம், விருச்சகம் மூன்றாம் இடம், குரு அதாவது தனுசு நான்காம் இடம்.
மகரம் ஐந்தாம் இடம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு என்று பார்த்தால் ஐந்தாம் இடம். சிம்மத்தை முதலாக வைத்து இரண்டாம் இடம் புதன், மூன்றாம் இடம் சுக்கிரன், நாலாம் இடம் செவ்வாய், ஐந்தாம் இடம் குரு. இங்கே சந்திரனுக்கு வருவோம். முதலிடம் மிதுனம், தனுசுக்கு அடுத்த இடம் இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் மிதுனம், மூன்றாம் இடம் சுக்கிரன், நான்காம் இடம் மேஷம் செவ்வாய், ஐந்தாம் இடம் மீனம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஐந்தாம் இடம். இங்கே கடகம், கடகம், மிதுனம், ரிஷபம், மேஷம், மீனம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் இருப்பதிலேயே மிக மிக நல்ல இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஒன்பதாம் இடம் நல்ல இடம்தானே, ஆனால் ஒன்பது இடம் இங்கே இல்லை. ஐந்துடன் ஆறுடன் முடிந்து விடுகிறது. எனவே அது அதுவரை உள்ள கணக்கு தான் பேசும். ஆக அவரவர் தன் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டை குருவுக்கு கொடுத்ததால் அவன் பூரண சுப அந்தஸ்து பெற்றான். இது சாஸ்திரம், ஒரு பண்டைய நூல் சொன்ன ஒரு கணக்கு. இது படித்த மாத்திரத்தில் உண்மையாகத்தான் இருக்கும் என்று நான் நம்பினேன். அந்த நம்பியதை உங்களிடம் சொல்லியிருக்கின்றேன். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நீங்கள் ஏற்கனவே பெற்ற ஒரு அனுபவத்தை பயன்படுத்தி இன்றைய தினம் எடுக்கும் ஒரு செயலில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி எதிர்ப்பு. இந்த இரண்டு அனுபவங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் வித்தையை காட்டி முதல் முறை நீங்கள் காட்டிய வித்தை வெற்றி பெறாமல் அடுத்த முறை அதையே செய்யும்போது வெற்றி கிடைக்கும். முதல் முறை தவறும், அடுத்த முறை வெல்லும்.
கடகராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த ஒரு காரியம் முடிய வேண்டும் என்று சொன்னால் சில உதவிகள் தேவைப்படும் படுகிறது. அந்த உதவிகள் கேட்டவுடன் கிடைக்கிறது. கிடைத்து செயல் புரிந்து வெற்றியும் கிடைக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது உச்சகட்ட திறமையை காட்டி பண விஷயத்திலும் வெற்றி விஷயத்திலும் நீங்கள் வெற்றி காண்பதாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, எதிர்பாரா விருந்து இன்று உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்திலிருந்து இந்த செயல் நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அது நடக்கிறது. அது உங்களுக்கு நன்மையாக இருக்கிறது. துலா ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடந்து தகுந்த ஒரு பங்காளியுடன் சேர்ந்து, தகுந்த ஒரு கூட்டாளி உடன் சேர்ந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நீங்கள் மிகவும் விரும்பும் ஒரு பெரியவரின் கஷ்டத்தை இன்று நீங்கள் போக்கும் நாள். ஒரு புண்ணிய காரியத்தை நீங்கள் செய்யும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று புகழ் பெறுவீர்கள். எந்த விதமான சிறு குறையும் இன்றி, ஒரு சிறு பிசகும் இன்றி முழுமையாக செய்து முடித்தார் என்ற நற்பெயரை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, வித்தையால் லாபம், உங்கள் திறமையால் லாபம். இந்த லாபம் பெற்ற காரணத்தால் இருக்கும் இடத்தில் ஒரு உயர்வு. இந்த முறையில் பார்த்தால் இன்று நீங்கள் இரண்டு லாபங்களை பெறுவீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது வேலையில் அந்நியர்களும் ஆவலோடு பங்கேற்பார்கள். காரணம், இதில் லாபம் அதிகம் கிடைக்கும் என்ற ஒரு ஆசையால். மீனராசி அன்பர்களே, பெரியவர்களின் விருப்பத்தை, அவர்களுடைய லட்சிய விருப்பமாக அது இருக்கலாம், அந்த விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.